இந்த இஷ்யூலாம் வந்து இவங்க டேக்கிள் பண்ணிட்டாங்க.
இந்த இஷ்யூ நம்ம சொன்ன இஷ்யூ.
நம்ம இந்த இஷ்யூலாம் வராமல் பார்த்துக்கிட்டாங்க.
ஆ yes sir, yes sir.
வேற ஒரு அரேஞ்ச்மெண்ட் நேற்று ஒருத்தர் ஜாயின் பண்ணார்ல, அவர்கிட்ட சொல்லி நேற்று அந்த அமைப்புக்கு தலைமை.
ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏபி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
அங்கே நம்ம ஆளுங்க வச்சு அகமதுபட்டியில் வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி எங்கே இருக்குன்னு போட்டு நீங்கள் உட்கார்ந்து மட்டும் பார்த்து எதுவும் வரக்கூடாது. நியூஸ் பற்றி கேள்வி கேளுங்க, but it should not be harsh.
Yes sir.
உளவுத்துறை அதிகாரியோடு ஆ.ராசா ரகசிய பேச்சு. திமுக ஃபைலில் அடுத்த ஆடியோவை வெளியிட்டு ஷாக் கொடுத்த அண்ணாமலை. 2G வழக்கு நடைபெற்ற போது தமிழக உளவுத்துறை தலைவராக இருந்த ஜாபர் சேட்டுடன் திமுக எம்பி ஆ.ராசா தொலைபேசியில் பேசிய ஆடியோ பதிவை அண்ணாமலை வெளியிட்டுள்ளார்.
சார் சொல்லுங்கள் சார்.
சரி சரி, ஒன்றும் இல்லை, நல்ல செய்தி தான், நல்லா போயிட்டுருக்கு.
Very good sir.
அவங்கெல்லாம் வந்து போயிட்டாங்க, அவங்கெல்லாம் குவாரண்டைன் பண்ணிட்டாங்க.
சரிங்க சார்.
ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ண இந்த இஷ்யூலாம் வந்து இவங்க டேக்கிள் பண்ணிட்டாங்க.
இந்த இஷ்யூ நம்ம சொன்ன இஷ்யூ.
நம்ம இந்த இஷ்யூலாம் வராமல் பார்த்துக்கிட்டாங்க.
ஆ yes sir, yes sir.
வேற ஒரு அரேஞ்ச்மெண்ட் நேற்று ஒருத்தர் ஜாயின் பண்ணார்ல,
ஆமாம்.
அவர்கிட்ட சொல்லி
நேற்று
உங்கள் பேர்லேயே இதெல்லாம் வராது.
யார் ஜாயின் பண்ணாங்க சார்?
நேற்று அந்த அமைப்புக்கு தலைமை.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏபி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
அங்கே நம்ம ஆளுங்க வச்சு
சரிங்க சார், சரிங்க.
பாம்பே ஆளுங்க நம்ம ஆளுங்க வச்சு
Very good sir.
அகமதுபட்டியில் வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி எங்கே இருக்குன்னு போட்டு
Yes sir.
நீங்கள் உட்கார்ந்து மட்டும் பார்த்து எதுவும் வரக்கூடாது.
சரிங்க.
நியூஸ் பற்றி கேள்வி கேளுங்க, but it should not be harsh.
Yes sir.
தமிழகத்தில் திமுகவிற்கு எதிராக அதிரடியாக அரசியல் செய்து வரும் அண்ணாமலை திமுக ஃபைல்ஸ் என்ற தலைப்பில் திமுக தலைவர்கள் தொடர்பான முறைகேடுகளை வெளியிட்டு வருகிறார். ஏற்கனவே திமுக தலைவர்களின் சொத்து மதிப்புகள் தொடர்பான பட்டியலை வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் PTR audio பதிவை வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்தார் அண்ணாமலை. இதனையடுத்து கடந்த வாரம் TR Balu தமிழக உளவு அதிகாரியோடு பேசிய ஆடியோவை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் இன்று அடுத்த கட்டமாக 2G வழக்கில் சிக்கியிருந்த ஆ.ராசா வழக்கின் நிலை தொடர்பாகவும் தனக்கு ஆதரவாக மேற்கொள்ளப்பட்டிருக்கும் நடவடிக்கை தொடர்பாகவும் அப்போது உளவுத்துறை அதிகாரியாக இருந்த ஜாபர் சேட்டுடன் பேசிய ஆடியோவை அண்ணாமலை வெளியிட்டுள்ளார்.
அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க.
Yes sir, very good sir. யார் சார் சார்?
முக்கியமான யூனிட் சுவாமி யூனிட்டுக்கும் அவர்
அவங்க ரெண்டு பேரையும். சரிங்க
ரெண்டு பேரும் இப்போ வந்து நேராக பென்ஸ் கார்டில் வந்து பார்த்துட்டு போயிட்டான்.
சரிங்க சரி.
ஒன்றும் இல்லை, நாங்கள் சொல்லிட்டோம், don't worry. கேட்டாங்க என்ன நெக்ஸஸ்ன்னு கேட்டாங்க.
ஆ
ஏதோ ஒரு ஆஃபீஸர் மட்டும் சொன்னாங்க, உங்களை அப்ரூவர் ஆக்கிடுறேன், ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
சார்.
வெரிஃபிகேஷன் ஆஃப் அப்ரூவர்ஸ் அப்படின்றாங்க.
ம் சார்.
அதனால் என்னோட ஸ்டேட்மெண்ட் அவங்க ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் சொல்ல ஒரு முறை சொல்லுவாங்கன்னா அரிசாலையை வச்சு கொடுத்துட்ருக்காங்க.
கொடுத்துட்ருக்காங்க.
அரிசாலையை டீச்சர் பண்ணி இவங்க சைடு சொல்ல வேண்டியதெல்லாம் எப்படி ராஜாவுக்கு தெரியும், எப்படி மினிஸ்டர் எப்படி போய் பார்த்தா என்னங்கிறதான் சொல்லி
சரிங்க சார்.
அது காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு சார்.
நான் கார்த்திகா வாங்க சொல்கிறேன்.
திமுக காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்த போது மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்தவர் ஆ. ராசா. இவர் மீது 1,75,000 கோடி ஸ்பெக்ட்ரம் முறைகேடு செய்ததாக புகார் எழுந்தது. இதையடுத்து ஆ. ராசா கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்தார். தொடர்ந்து டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கில் ஆ. ராசா குற்றமற்றவர் என தீர்ப்பு அளிக்கப்பட்டது. இதனிடையே 2G வழக்கு தொடர்பாக தமிழகத்தில் உளவுத்துறை அதிகாரியாக இருந்த ஜாபர் சேட்டுடன் ஆ. ராசா தொலைபேசியில் பேசிய ஆடியோ பதிவை அண்ணாமலை தற்போது வெளியிட்டுள்ளார். இந்த ஆடியோவில் ஆ. ராசா தற்போது வழக்கு நிலை, சாதகமாக முடிவை கிடைக்க எடுத்த நடவடிக்கை தொடர்பாக பேசுகிறார். 2G வழக்கு விசாரணையில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எப்படி நடைபெற்றது என்பதற்கு இது ஒரு உதாரணம் என அண்ணாமலை கூறியுள்ளார். திமுக ஃபைல்ஸ் தொகுப்பு முடிவடையாது தொடரும் எனவும் திமுகவினருக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளார் அண்ணாமலை.
Yes sir, yes, right.
இங்கே வீட்டுக்கெல்லாம் தைரியமாக வந்து வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டேன்.
ம், அவ்வளோதான் சார். என்ன?
ஏன் வந்து ஐ பாப்பான்னா இல்லை இல்லை அதாவது they are working with other operators also.
Ah, fine sir, கரெக்டாக.
Between Unitech and Swan இருக்குல்ல,
ஆமாம் சார்.
அந்த இந்த டேட்டாகாம் வீடியோகான் என்பிஎஸ் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்டையும் தேர் இன்ட்ராக்டிங்.
எஸ் சார், எஸ் சார். சரிங்க சார்.
இதை எப்படி ஃபேஸ் பண்ணால் எல்லாமே
சரிங்க சார், குட்.
சந்தாலியை கேட்டுப்பாங்களா, இப்போ அதுக்கு கொடுப்பாரு, எனக்கு கொஸ்டின் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஜென்ட்லாம் கூப்பிடுவாங்க.
அவ்வளோதான், பார்த்துக்கோங்க சார். அதோட முடிச்சிடலாம் சார். எஸ்.
முதல்ல இப்போ ஃபாரின் கூட போகலையா அவங்க?
ஆ சார்.
ஃபாரின் போகும்போது சிஸ்லாம் போகணும் நாங்கள் அந்த எத்திக்ஸில் செக் பண்ணுறது.
ஆமாம் ஆமாம்.